ஆ லைவ் ஓடுது.
இந்த நம்ம லைவ்.
ஆஹ, நீங்களும் ஒரு லைக். ஆயா போன்ல எடுத்து ஆயா ஒரு லைக்.
அதில் ஒரு லைக்கு.
வருது வருது வருது, யாரோ வந்திருக்காங்க.
ஆ வாங்க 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 ஆயா, வாங்க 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 வாங்க. ஹாய் அம்மா, உடம்பு பரவாயில்லையா? என்ன இந்த நேரத்தில் லைவ் வந்திருக்கீங்க? என் செல்ல பிள்ளைங்களா, என் பேரன் பேத்திய, என் கொள்ளு பேரத்திய எல்லாம் வந்திருக்காங்க. பார்க்குறீங்களா? இன்னும் நிறையா பேர் வாங்க, அப்போத்தான் நான் காட்டுவேன் யாருன்னு.
ஆயா ஜப்பான் துறை. ஏ ஜப்பான் துறை.
என் செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளை, வாங்க வாங்க. சப்பான துறை, சப்பான துறை எங்க பார்க்காரு ஊரு? என் பேரு மகன், என் தங்க பிள்ளை, என் பிள்ளை ஆயான்ருச்சு, என் பேராண்டி.
இங்க பாருங்க, இந்த ஐடி தான் ஜப்பான் துறை. அந்த ரோஸ்
வாங்க வாங்க வாங்க. என்னை பார்க்க வந்திருக்காங்க கோயம்புத்தூர்ல இருந்து. ஆமா ஆமா, நான் ஆயா வந்து கோயம்புத்தூர்ல இருக்கேன். இங்கே பாருங்க, என் செல்ல பிள்ளை வந்திருக்கு, என் செல்ல பிள்ளை வந்திருக்கு என்னை பார்க்க.
தெரியும்.
என் செல்ல பிள்ளை வந்திருக்கு.
ஆயா இருங்க, கமெண்ட் படிங்க, கமெண்ட் எல்லாரோட கமெண்ட் படிங்க.
ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ பாருங்க. ஆ என் பேரெல்லாம் கூப்பிடுங்க. என் பேர் என்ன?
ஜப்பான் துறை சொல்லுவீங்களாமா?
ஆ, ஜப்பான் துறை, வாங்க வாங்க. என் ஜப்பான் துறை ஆயா, என் செல்லப்பிள்ளை. ஆ ஏ சிக்கா, எங்கடா இருக்க?
யூகேஎஸ் வந்திருக்காங்க.
இங்கே வாடா வாடா. ஆயா லவ் you ஆயா. ஆ love you love you.
Video clear video.
அம்மா வீடியோ கிளியரா இல்லையா? ஆ இந்த இடத்துல தான்ப்பா ஒன்றுமே தெரியல. இந்த பார்த்துக்கோங்க, இங்கே பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, இங்க டன் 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 டன்.
ஹாய் சொல்லுவோம்.
ஆயாவை பார்க்க வந்திருக்காங்க. என் செல்லப்பிள்ளை, என் செல்லப்பிள்ளை. நான் கம்முன்னு இருவா. என்ன அது? நானும் கம்முன்னு இரு. இந்த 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 என் பேரன் வார், கொள்ளு பேரன். என் பேத்தி எங்க? இன்னும் பேத்தி வெளியே போயிருக்காங்க சாமி. பாருங்க, ஆயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆயா ரொம்ப
Thank you ஆயா.
ம்
ஆயா லவ் you ஆயா.
லவ் you Japan துறை.
சப்பியோ. ஆ ஜியோ
ஆயா கிளியரா இல்ல, நெட் இல்ல.
ஜியோ இங்க தான் இருக்கியா செல்லம்? ஜப்பான்ல இருக்கேன். ஐயோ கோயம்புத்தூர்ல இருக்கேன் செல்லம். வாங்க வாங்கடி தங்கம். ஜப்பான் வந்து இருக்காரு. ஜப்பானுக்கு தலை கீழ் நில்லு, வணக்கம் சொல்லுடி பாட்டி. இந்தா சொல்றேன். இப்படி இப்ப இப்படி நான் வணக்கம் சொல்றேன்.
தலைகீழ நின்னு வணக்கம்.
பிரிய திருப்பு, பேக்கு திருப்புமா. அப்படி இல்லம்மா, இந்த பேக்கு.
ஆயா வணக்கம் சொல்லுங்க.
என் பிள்ளை தங்க பிள்ளை ஜப்பான் தர. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்ங்கோ, வணக்கம்.
ஜோ தங்கம் ஜப்பான் துறை.
வாங்கடி செல்லக்குட்டி, என் அன்பு பேராண்டி. நான் ஆயா கோயம்புத்தூர்ல இருக்கேன். பாடி தங்கம்.
ஏன் இந்த கத்து கத்திட்டு கிடக்குற? மெதுவா கத்து.
வாங்க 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 வாங்க.
மெதுவா பேசு பாப்பா.
அமைதியா பேசு. சரி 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 பேச அதான் ஏன் லைவ் போட்டுக்க சும்மா இரு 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 ஏ இரு, நம்ம இல்லை ஆடுவோம்.
அமைதியா பேசணும். இப்படியா கத்து உங்க ஊருக்கு கேட்குற மாதிரி. என்ன கத்துக்க? வெளியே போ. நீ வெளியே போய் லைவ் போட்டு நான் பாட்டு ஆட போறேன். நீ ஆடு, அவங்க போக வேணாமா வீட்டுக்கு?
டபக்கு டபக்கு டபக்கு. சரி இரு, நம்ம அவங்கள அனுப்புவோம். அமைதியாக இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா செல்லக்குட்டி, இங்கிட்டு வா, இங்கிட்டு. அவங்களுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேசாமல் இருப்பா.
சவுண்டு போடாம பேசணும்.
சரி சரி, இங்கிட்டு வாங்க, கிட்டக்கா பாடித்தாங்க. அப்படித்தே இங்கிட்டு வாங்க. சப்பான் துறைகிட்ட பேசுங்க.
ஏ பாப்பா,
இங்கிட்டு வாங்க, பேசுல உடனே கூப்பிடுறாங்க, எப்படி கூப்பிடுறாங்க, பேசுங்க.
நீங்க பேசுங்க பேசுங்க கூப்பிடுங்க.
நம்ம எல்லாம் ஒன்றா உட்காருவோம்.
ஏம்மா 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 ஏம்மா, இது தொண்டை பெரிய தொண்டாம்மா இதுக்கு.
நான் உங்க ஊருக்கு வரும்போது நம்ம போய் பார்ப்போம்.
காலு காலுன்னு கத்துதம்மா. பறக்க போறியா?
சரி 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 ஐயா நீங்க காட்டுங்க உங்களுக்கு.
ஆயா மொபைல் ரொம்ப ஷாக் பண்ணத்தீங்க.
ஆமா, நீங்க இப்படி பேசுனாதான் கேக்கும். நெட் இல்ல, நெட் இல்லைங்க,
நான் நெட்டு பாட்டி, நான் இன்னும் வீடு.
அப்புறம் பேசுமா
பாட்டி ஆயா நான் போறேன் போ. வீடியோ கிளியரா இல்லை,
இந்த மாதிரி.
நெட் இல்ல, கட் பண்ணிருங்க ஐயா.
நெட் இல்ல பொறுமையா இன்னைக்கு பொறுமையா
இந்த இடத்துல நெட் இல்லை. இரு அமைதியா இரு. ஐயோ ஐயோ பேசாம இரு கொஞ்ச நேரம்.
நெட் இல்ல, கட் பண்ணிருங்க.
இருங்க சொந்தங்களே, எனக்கு நெட்டு கிடைக்க மாட்டேங்குது, நான் அப்புறமேட்டுக்கு போடுறேன் சரிங்களா? இவங்களை வந்து நான் அனுப்பிச்சி விட்டுறேன். என் செல்ல பிள்ளைங்களை, என் தங்க பிள்ளைங்களை பாருங்க. என் பேராண்டி வெளியே போயிட்டாரு, நான் காமிச்சிருவேன்னு. என் பேராண்டி வெளியே போயிட்டாரு.
கத்துன கத்துக்கே அந்த பையன் ஓடி போச்சு.
சரியா இருக்காங்க. சரிங்களா தங்கம், நான் அப்புறமா வரேன். பாய்.